தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாளுக்குள் நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். இன்றைய இந்த நாள் அமைதியின் நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக, எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை தேடுகின்ற நாளாக இன்றைய இந்த நாள் அமைய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஒளியின் மக்களை விட நாங்கள் இறைவனை பின்பற்றி செல்லுகின்ற கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளையும் கிறிஸ்துவனுடைய பண்புகளையும் இறைவன் காட்டுகின்ற வழியையும் நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இறைவனால் அழைக்கப்பட்டவர்கள். ஒளியாகிய இறைவன் இருள் நிறைந்த எங்களுடைய உள்ளத்திற்கு ஒளியை கொடுக்கிறார். அந்த ஒளியிலே நாங்கள் நிலை பெற்று வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இருளில் வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் ஒளியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் நல்ல உள்ளங்களாக, வழிகாட்டும் உள்ளங்களாக, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வழிநடத்தும் உள்ளங்களாக நாங்கள் எங்களை உருமாற்றிக் கொள்ள வேண்டும். ஒளியாகிய இறைவன் வழியாக இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகிறார். அதே போன்று ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவளும் தன்னுடைய ஒளி நிறைந்த வாழ்க்கையினால் யார் யாரெல்லாம் இருளில் தவிக்கின்றார்களோ, இருளில் வாழுகின்றார்களோ, பாவ சாக்கடைக்குள் மூழ்கி இருக்கின்றார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் மீட்டெடுத்து இறைவனுடைய ஒளியின் பாதையிலே கொண்டு வர நாங்கள் பிரயாசைப்படுவோம். அன்னை மேரி மூலமாக ஒளியின் பிள்ளைகளாக வாழ்ந்து இருள் நிறைந்தவர்களுக்கு ஒளி கொடுக்கும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றப் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.